الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. وهو بالباب إمام النووي رحمه الله في كتابه رياض الصالحين، باب حق الزوج على المرأة. قال الله تعالى: الرجال قوامون على النساء بما فضل الله بعضهم على بعض وبما أنفقوا من أموالهم فالصالحات قانتات حافظات للغيب بما حفظ الله. وعن أبي هريرة رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إذا دعا الرجل امرأته إلى فراشه فلم تأته فبات غضبان عليها لعنته الملائكة حتى تصبح. متفق عليه. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய புதிய தலைப்பு 35வது பாடம், பாபு ஹக்கு ஜௌஜி அலல் மர்ஆ, மனைவியிடம் கணவனின் உரிமைகள். அப்போ ஒரு கணவருடைய உரிமைகள் என்னென்ன என்ற விஷயங்களை இந்த தலைப்பின் கீழ் நாம் பார்ப்போம். இதற்கு முன்னால் நாம் பார்த்தோம் மனைவியுடைய உரிமை கணவர் மீது என்னவாக இருக்கின்றது. இப்போ அதற்கு நாம் ஹதீஸில் பார்த்தோம், அவளுக்கு தேவையான அத்தியாவசிய விஷயங்களை கொடுப்பதும், நாம உண்ணக்கூடிய உணவை கொடுப்பதும், உடுத்தக்கூடிய ஆடை அவளுக்கு ஏற்பாடு செய்வதும், அவளுக்கு தேவையான அத்தியாவசிய வசதிகளை ஏற்படுத்தி செய்வது என்பது ஒரு ஆணுக்கு கடமையாக இருக்கின்றது. அது அவனுடைய அந்த பெண்ணுடைய உரிமையாக இருக்கின்றது. இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு ஒரு கணவருடைய உரிமைகள் என்னென்ன இருக்கின்றது மனைவியின் மீது. இப்ப முதல் விஷயம், சூரத்துன் நிசாவுடைய 34வது வசனத்தில் அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், ஆண்கள் பெண்களை நிர்வகிப்போர் ஆவார். இதற்கு காரணம் அல்லாஹ் அவர்களில் சிலருக்கு சிலரை விட உயர்வை அளித்திருக்கிறான் என்பதும், ஆண்கள் தங்களுடைய செல்வத்திலிருந்து செலவு செய்கிறார்கள் என்பதாகும். எனவே ஒழுக்கமான பெண்கள் பணிவாக நடப்பவர்களாவார். அல்லாஹ் பாதுகாத்ததன் மூலம் தங்களின் கருப்பை பாதுகாத்துக் கொள்வார்கள். இந்த வசனத்தில் சொல்லப்பட்ட விஷயம், ஆண்கள் பெண்கள் மீது செலவு செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அதனால் அல்லாஹு தஆலா அவர்களை உயர்ந்தவர்களாக ஆக்கியிருக்கின்றான். பெண்களுடைய தன்னுடைய அத்தியாவசிய தேவைகள் அனைத்துமே ஆண் தான் அவன் முழுமை செய்ய வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது பெண்ணுடைய பொறுப்பு என்பது அவள் வீட்டிலிருந்து வீட்டுடைய அம்சங்களை, வீட்டுடைய விஷயங்களை அவள் பாதுகாப்பாள். தன்னுடைய கணவருடைய விஷயங்களை, சில ரகசியமான விஷயங்களை அவள் பாதுகாப்பாள். அதே போல அல்லாஹு தஆலா என்ன கட்டளையிட்டிருக்கின்றானோ அதையும் அவள் என்ன செய்வாள், பேணி பாதுகாக்கக்கூடியவளா இருப்பாள். இப்ப இதற்கு பிறகு ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லீம் வரக்கூடிய ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒரு கணவர் தன்னுடைய மனைவியை இல்லற வாழ்க்கையில் ஏற்படுத்துவதற்கு, இல்லற வாழ்க்கையில் ஈடுபடுவதற்காக அழைத்து அவள் அதை நிராகரித்து விட்டால், வரவில்லை என்றால், அப்போ அந்த நேரத்தில் கணவன் கோபத்தில் அவன் இரவை கழித்தான் என்றால் வானவர்கள் அந்த பெண், அந்த மனைவியின் மீது சபித்துக் கொண்டே இருக்கின்றார்கள், ஹத்தா துஸ்பிஹா, காலை அடையும் வரை. இப்போ இந்த ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸில் நாம் பார்த்தோம், ஒரு மனைவி என்பவள் கணவனுடைய உரிமைகளை பூர்த்தி செய்ய வேண்டும். அவள் அழைக்கும் பொழுது தன்னுடைய இல்லற வாழ்க்கையை அவன் உடல் உறவு செய்வதற்காக அழைக்கப்படும் பொழுது அவள் என்ன செய்ய வேண்டும்? அதற்கு பதிலளிக்க வேண்டும், அவளிடம் செல்ல வேண்டும். இல்லை, எந்த ஒரு மார்க்க காரணமின்றி அவள் நிராகரித்தார் என்றால், அல்லது ஏதோ ஒரு தனிப்பட்ட ஒரு கோபத்தினால் அதை அவள் நிராகரித்தார் என்றால், கோபத்துடன் அவன் தூங்கும் பொழுது, இரவு கழிக்கும் பொழுது வானவர்கள் சபித்துக் கொண்டே இருக்கின்றார்கள், லானத்து அனுப்பி கொண்டே இருக்கின்றார்கள். லானத் என்றால் என்ன? சாபம் என்றால் என்ன? மனிதன் அடியான் அல்லாஹுடைய ரஹ்மத்தையும் மற்றும் அவனுடைய அருளை விட்டு தூரமாகுவதற்கு தான் லானத்தும் சாபம் என்று சொல்லப்படுகின்றது. இப்போ இங்கு ஒரு மனைவி இந்த விஷயத்தை நினைவு கொள்ள வேண்டும். கணவருடைய உரிமைகளில் ஒன்று, அவள் அழைக்கும் பொழுது அவனுடைய தேவையை பூர்த்தி செய்ய வேண்டும். குறிப்பாக இல்லற வாழ்க்கையுடைய விஷயங்கள் எப்பொழுது அவளுக்கு அனுமதிக்கப்பட்டது? மார்க்க காரணம் என்று இருக்கும் என்றால், அவள் மாதவிடாய் காலத்தில் இருக்கின்றாளோ, அல்லது பிரசவ தீட்டுடைய காலத்தில் இருக்கின்றாளோ, அல்லது அவள் உடல் நலம் சரியில்லாமல் நிலை இருக்கின்றாரோ, அப்படிப்பட்ட நேரத்தில் அவள் நிராகரித்தாலோ அல்லது அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அவள் மீது குற்றம் கிடையாது. அதே போல இந்த வானவர் அவள் மீது சபித்துக் கொண்டே இருப்பார்கள் காலை அடையும் வரை. என்று எப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை பற்றி இங்கே எப்படிப்பட்ட ஒரு கணவருக்கு கோபம் ஏற்படுத்திய அவள் மீது செய்யப்படுகின்றால், எந்த கணவன் மனைவியுடைய உரிமையை கொடுக்கின்றானோ, எந்த கணவன் தன்னுடைய தன் தரப்பில் செய்யக்கூடிய கடமைகளை அவன் நிறைவேற்றி கொண்டிருந்து அந்த நேரத்தில் அந்த மனைவி அவனுடைய பேச்சை கேட்கவில்லை என்றால், அவளுக்கு அவருடைய அழைப்பை அதற்கு அந்த பதில் சொல்லவில்லை என்றால், பதில் தரவில்லை என்றால், அப்படிப்பட்ட அந்த பெண்ணின் மீது சாபம், வானவர்களுடைய சாபமும் லானத்தும் ஏற்படும். ஆனால் ஒரு மனிதன், ஒரு அடியான், ஒரு கணவன் தன்னுடைய மனைவியுடைய தேவையை, அத்தியாவசிய தேவையை பூர்த்தி செய்வது கிடையாது. அவன் சிரமப்படுத்துகின்றான், அநியாயம் செய்கின்றான், அட்டூழியம் செய்கின்றான், இப்படி என்ற அனைத்து விஷயம் செய்து கொண்டு திரும்பவும் அவனை இல்லற வாழ்க்கையில் அழைக்கும் பொழுது அவள் வரவில்லை என்றால் அப்படிப்பட்ட பெண்கள் மீது சாபம் நிலவுவது கிடையாது. ஏன்? இவனுக்கு உரிமையே கிடையாது. எப்பொழுது இவன் அவளுடைய உரிமையை பாழாக்கினானோ அப்போ இவளுக்கு மீது என்ன இல்லை, அவனுடைய உரிமையை பேணுவது என்பது கடமை கிடையாது. ஏனென்றால் அவள் அந்த மனித, அந்த கணவர் உண்மையாகவே மனைவியுடைய கடமையையும் அவனுடைய தேவைகளை பூர்த்தி செய்திருந்தால் அந்த மனைவி சந்தோஷமாக இருந்திருப்பாள். அவன் அழைக்கும் பொழுது அதற்கு பதில் அளித்திருப்பாள். அப்போ இந்த ஹதீஸில் ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் விளக்குரையில் சொல்லும் பொழுது, இந்த வானவருடைய சாபம் எந்த பெண்ணின் மீது அல்லது எந்த மனைவி மீது ஏற்படும் என்றால், எந்த கணவர் தன்னுடைய பொறுப்பை முழுமையாக செய்தாரோ, தன்னுடைய கடமைகள் மனைவிக்கு என்னென்ன கொடுக்க வேண்டிய கடமைகளையும் உரிமைகளையும் அவர் செலுத்தினார்களோ, அந்த நேரத்தில் மனைவி அவருடைய பேச்சை கேட்கவில்லை, மார்க்கம் உடைய எந்த ஒரு காரணம் இல்லாமல் அவள் கேட்கவில்லை என்றால் அப்படிப்பட்டவள் மீது சாபம் ஏற்படும். மற்ற கணவன் அட்டுழியம் செய்கின்றான், அநியாயம் செய்கின்றான், அவனை சிரமப்படுத்துகின்றான், அவனுடைய அத்தியாவசிய தேவை பூர்த்தி செய்வதன் கிடையாது. அப்படிப்பட்டவன் அழைக்கும் பொழுது அவள் பதில் சொல்லவில்லை என்றால் அவள் மீது எந்த ஒரு குற்றமும் கிடையாது. ஆக இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். முதல் விஷயம், ஒரு மனைவி தன்னுடைய கணவருக்கு அவள் பணிவை செய்யக்கூடியவராகவும் அவருடைய தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவராக இருக்கின்றார். கணவர் மீது வெளியே சென்று பொருளாதாரத்தை திரட்டி கொண்டு வந்து அவர் மீது செலவு செய்வது, குடும்பத்தின் மீது குழந்தையின் மீது செலவு செய்வது என்பது அவன் மீது கடமை. அதே போல மனைவியின் மீது வீட்டில் இருந்து வீட்டை பாதுகாப்பதும், தன்னுடைய கணவருடைய பொருளாதாரத்தை பாதுகாப்பதும், குழந்தைகளை பராமரிப்பதும், அதில் பிறகு தன்னுடைய கற்பை பாதுகாப்பதும், அதே போல சில மறைவான ரகசியங்களை அது பாதுகாப்பதும், அல்லாஹுடைய கடமைகளை பூர்த்தி செய்வதும் அவருடைய கடமையாக இருக்கின்றது. இப்போ எப்பொழுது இவள் தன்னுடைய கடமை செய்கின்றாளோ அவளுக்கு அவளுடைய உரிமை கிடைக்கும். அதே போல எப்பொழுது கணவன் தன்னுடைய கடமை செய்வானோ அவனுடைய உரிமையும் மனைவி மூலமாக கிடைக்கும். இந்த இரண்டு தரப்பில் எப்பொழுது பிரிவினோ அல்லது ஏற்றத்தாழ்வு ஏற்படும் பொழுது இங்குதான் பிரச்சனை ஏற்படும். கண்டிப்பாக மனிதன் என்ற அடிப்படையில் இயல்பான ஒரு தவறுகள் நடந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் அதை நாம பெருசாக ஆக்காமல் நாம் அனுசரித்து கொண்டு ஒருவருக்கு ஒருவர் நாம இந்த அனுசரிக்கக்கூடிய விஷயத்தை ஏற்படுத்தி கொண்டு வென்றால் நம்முடைய வாழ்க்கை சிறந்ததாக அமையும். ஏனென்றால் ஹதீஸில் வரக்கூடிய வார்த்தை அல் கைரு மத்தாஇ துன்யா அல் மர்அத்து சாலிஹா, இந்த உலகத்திலே சிறந்த பொக்கிஷம் அல்லது சிறந்த பொருள் என்று சொல்லும் பொழுது அது என்ன? சாலிஹான பேணுதல் உள்ள ஒரு மனைவி கிடைப்பது, ஒரு பெண் கிடைப்பது என்பது. இப்படிப்பட்ட ஒரு பெண், சாலிஹான பேணுதலான ஒரு மனைவி கிடைத்து விட்டார் என்றால் அந்த கணவனுக்கு, அந்த மனிதனுக்கு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சிறந்த ஒரு விஷயம், சிறந்த ஒரு பொருள் கிடைத்து விட்டது என்றான். சுப்ஹானல்லாஹ். நாம் பார்ப்போம், வீட்டில் சந்தோஷத்திற்காகவும் வீட்டில் நிம்மதி பெறுவதற்காக நாம நம்முடைய தொழிலில் இருந்து வீட்டுக்கு திரும்புகிறோம். இப்ப அப்படிப்பட்ட நேரத்தில் அந்த மனிதனுக்கு, அந்த கணவருக்கு நிம்மதி கிடைக்கவில்லை என்றால் அவன் அந்த நிம்மதியையும் ராகத்தையும் எங்கு தேடி செல்வான்? அதனால்தான் சாலிஹான பேணுதல் பேணுதலுடைய மனைவி இருப்பது என்பது அல்லது கிடைப்பது என்பது மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக இருக்கின்ற அல்லாஹு தாலா அந்த மனிதனுக்கு இந்த உலகத்துடைய சிறந்த ஒரு பொருளை கொடுத்தான். அதற்கு நாம் அல்லாஹு தாலாவுக்கு நன்றி செலுத்தி அதை நாம் சீராக நாம அதை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், அவருடைய உரிமைகளை கொடுக்க வேண்டும். நம்முடைய மனைவி அல்லது நம்முடைய பெண்கள் சில தவறுகள் செய்யும் பொழுது அவர்களை நல்ல விதமாக புரிய வைத்து மார்க்க விஷயங்களை நினைவுபடுத்தி அவர்களுக்கு இந்த அல்லாஹுடைய வானவர்களுடைய கோபத்தை ஏற்படும் என்ற விஷயங்கள் அவர்களுக்கு நினைவுபடுத்தினோம் என்றால் கண்டிப்பாக அவர்கள் அவருடைய உரிமைகளை புரிந்து கொள்வார்கள். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அமர்வில் மீதமுள்ள விஷயங்களை நாம் இன்ஷா அல்லாஹ் அறிவோம். அல்லாஹு தஆலா நம் அனைத்து பெண்களுக்கும் முஸ்லிமா மற்றும் முஃமினாத்துடைய பெண்கள் அல்லாஹ் அவர்களுக்கு அவருடைய கணவருடைய உரிமையை புரிந்து அதை பேணுதலான முறையில் நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா கொடுத்தருள்வானாக. அதே போல நாம் அனைவர்களுக்கும் நம்முடைய பெண்களுடைய உரிமையை நாம் உணர்ந்து அவர்களுடைய உரிமைகளை கொடுக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.